7 ரூபா, 8 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 32 ரூபா. அது
15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா. எஸ்பி எழுதுங்க. குருசாமி எழுது. ஒரு 48 கிலோ, 49 கிலோ வெங்காயம் போட்டு.
70 ரூபாங்க ரொக்கம் வாங்க. தூக்குடா, வாடா. ஏழு வெறும் 150 ரூபா. ஆயா வாழத்தாரு வாழத்தாரு. 70 ரூபாய் வாங்க. ஏழு வெறும் 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150. ஆம்பளை தூக்கணும், ஓசியா வச்சுக்கடா. ஏ முத்துராமே, இங்க ஓரமா போடு கிடக்குது. தேங்காய்க்கு வா. ஏய், ஹோட்டலுக்கு போ, காசு கொடுத்து வா. தேங்காய் அம்மாச்சி. ஆயா தேங்காய் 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 தேங்காய். ஏப்பா எல்லாம் பாத்துக்கிறீங்களா? சேதாரம் மட்டுமே இருப்பேன். செய்குள்ள கிடையாது நம்மகிட்ட. ஆமா, இதுதான் ஏலம். பெருசெல்லாம் நீ ஓசியா வச்சுக்க. ஏழு வெறும் 1 ரூபா, 3.50, 10, 15, 20, 25, 7, 8, 9, 30, 1, 31, 31, 31, 31, 31, 31, 31. பொண்ணுத்தாயி சேதாரம் மட்டும் எடுத்து எண்ணி விடு.
வணக்கம் பாய். என்ன அப்போ கம்மு நின்றுட்டீங்க இன்னைக்கு?
இந்த தக்காளி விற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரே விஷயம் சேடோடி கொண்டு செலவுப்பா.
தக்காளி இப்போ நடலாமாப்பா? ஏன் பெரியப்பா தக்காளி நடலாமா?
ஆ நடலாம், சரியா இருக்கேன்.
இப்போ நட்டால் சரியாக இருக்குமா? வெயிலுக்கு கறி போகுன்றாங்களாப்பா.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ
இன்னைக்கு பூரா மழை காலம் தான். இதுக்கு பட்டாச்சு வரப்போ போது எதுக்கு மறுபடியும் கறிக்கு?
நம்ம வயது
அவர் மயந்தான் போகிறானே.
என்ன பண்ணுறேன்?
இன்னைக்கு கத்திரிக்காய் வந்துச்சுப்பா. என்னமோ கத்திரிக்காய் என்னப்பா எவ்வளோ பக்கம் பார்த்தாலும் சுத்தையாக தான் போடுது.
மாற மாட்டேங்குது.
ஆ, மாற மாட்டேங்குது. என்னப்பா செய்ய, சம்சாரியில் அப்படிலாம் அப்படி என்ன அந்த வெண்டிக்காய் ஓட்டம்டா ஒடிக்க ஆள் வர மாட்டேங்குது.
மாற மாட்டாங்க. சொன்ன வச்சு
ஆ, ஒடிக்க இப்போ சின்ன இளம் பிள்ளை வர மாட்டேங்குதுப்பா. மொதல் காலத்தோட வந்துச்சுங்க. இந்த 100 நாளை கொடுத்தாங்கன்னா சுத்தமாக வர மாட்டேங்குது. நாங்களும் உட்காந்து வந்தாங்கிறோம், உங்களுக்கு எதுக்கு வரணும்ட்டுங்க. என்ன சௌரியமா வந்துட்டீங்க? ஆ, ஆமாம். இந்த கத்திரிக்காய் ஒரு மூடை வந்துச்சு, அப்படியே வந்துட்டு.
சொல்லுப்பா.
என்ன சாமி?
எதோ இருக்கா?
கத்திரி எப்படி தான் கொண்டு வரணுமா? கத்திரிக்கா சாக்கு பிடிச்சி வரணும் மாட்டேன். என்ன சாமி?
என்னப்பா?
உங்களுக்கு என்ன சாமி?
போட்டு இல்லையா?
ஆமாம், இந்த அப்படியே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போட்டு கிளம்புவோம். வாடு.